இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க குழந்தைங்க எவ்வளோ அழகா சிரித்து பேசி விளையாண்டுட்டு இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் இந்த குழந்தைகள் மூணு பேருமே உயிரோடு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், ஓவியா, கீர்த்தி, ஈஸ்வரன் இந்த மூணு குழந்தைகளுமே தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை மதுக்கூர்ன்ற பகுதியில் தான் பெத்த தகப்பனை கழுத்தை அறுத்து கொலை செஞ்சிருக்காரு. என்ன நடந்துச்சு, இந்த சம்பவத்தை விவரிக்கிறோம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த மதுக்கூர்ன்ற பகுதியில் பத்து வருடங்களுக்கு முன்னாடி வினோத்குமார், நித்யா என்ற இரண்டு தம்பதிகளுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் முடிந்த பத்து ஆண்டுகள் சந்தோஷமா வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வர்றாங்க. இவங்களுக்கு மூன்று குழந்தைகள், ரெண்டு பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. இப்போ நல்லபடியாக குடும்பம் போயிட்டு இருக்கப்ப இந்த மனைவி நித்யா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. சோசியல் மீடியாவில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இது மாதிரியான ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுற நேரத்தில் அவங்களுக்கு தவறான ஒரு பழக்கம், இன்னொரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. ஆரம்பத்தில் நண்பர்களாக பேசி கொண்டிருந்தவர்கள் பிறகு காதலர்களாக மாறுகிறார்கள். காதலர்களாக மாறி ஒரு கட்டத்தில் அந்த பெண் என்ன செய்கிறாங்கன்னா, பெத்த மூணு குழந்தையுமே வேணாம், கட்டின கணவனும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு அந்த நபரோட போயிடுறாங்க. மன்னார்குடியை சார்ந்த அந்த நபரோட போயிடுறாங்க. ஒரு கட்டத்தில் ஆறு மாசமா அந்த மூணு குழந்தைகளும் இந்த வினோத் வளர்த்துட்டு வர்றாரு. ஆறு மாசத்துக்கு இடையில மனைவியை கூப்பிடுறாரு, என் கூட வந்துரு, சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி. எவ்வளவோ கம்பல் பண்ணியும் அந்த ஹஸ்பண்ட் கூப்பிட்டும் மனைவி வரல. நான் உன் கூடலாம் வரமாட்டேன், அவர் கூட தான் இருப்பேன்ற மாதிரி வார்த்தையை சொல்லிடுறாங்க. ஆறு மாசமும் மன உளைச்சல்ல இருந்திருக்காரு. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்துல அப்ப கடைக்கு போய் ஸ்நாக்ஸ் வாங்குறாரு. ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அந்த மூணு குழந்தைகளுக்கும் கொடுக்குறாரு. மூணு குழந்தைகளும் வந்து அப்பா ஆசையோட நமக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு, நம்ம சாப்பிடலான்னு சொல்லி சாப்பிடுதுங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரத்திலேயே அந்த தந்தை அருவாளை எடுத்து அந்த குழந்தைகளை தலையில எப்படி சாதாரணமா கொலை பண்ணல, அருவாளை எடுத்து கழுத்தை அறுத்து முதல்ல ஒரு புள்ளைய கொலை செய்யறாரு, இன்னொரு புள்ளைய கொலை செய்யறாரு. இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைய கொலை செஞ்சதற்கு பிறகு அந்த பையனுக்கு விவரம் கூட தெரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. மூணாவதா அந்த பையனையும் கொலை செய்யறாரு. கொலை செஞ்சுட்டு நேரா மதுக்கூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இந்த சம்பவத்தெல்லாம் சொல்றாரு. போலீஸ்காரங்க வந்து அந்த வீட்டை பாக்குறாங்க. ரத்த வெள்ளத்துல அந்த குழந்தைகள்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த செய்தியை பார்த்து தஞ்சாவூர் இல்ல தமிழ்நாடு இன்றைக்கு உலுங்கி போயிருக்கு. ஒரு பெத்த தகப்பன் தான் பிள்ளைகளை மூணு பேரையும் கழுத்தறுத்து கொலை பண்ற அளவுக்கு ஆளாயிருக்காரேன்னு சொல்லி பல பேர் சமூக வலைதளங்களை விமர்சிச்சுட்டு வர்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவை நல்ல விதமா பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க, கெட்ட விதமா பயன்படுத்துறவங்களும் இருக்காங்க. என்னைக்குமே நல்ல விதமா பயன்படுத்துறது தான் எல்லாத்துக்குமே நல்லது. ஒரு தப்பான பழக்கத்தினால இன்னைக்கு எந்த தப்புமே செய்யாத மூணு குழந்தைகளோட உயிர் பறி போயிருச்சு.